آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا، وحملت الرحال على المطايا. عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான இருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபூ தாபியீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தை நாமெல்லாம் வந்தடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஒரு கூடுதல் சிறப்பாக நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக யூடியூப் வலைதளத்தின் மூலமாக தொடர் 8 தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வானவர்களின் உலகம், அதாவது மலக்குமார்களின் உலகம் என்ற இந்த பொது தலைப்பிலே 8வது இந்த தொடரிலே நாம் பார்க்க இருக்கின்ற உள் தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, நம்பிக்கைக்குரிய ஆன்மா. இந்த நம்பிக்கைக்குரிய ஆன்மா அப்படின்ற தலைப்பு கொடுத்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தொடருக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த 2-3 தொடர்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாத்துலேயுமே நம்ம முக்கியமான சில தகவல்களை பதிவு பண்ணியிருப்போம். என்ன பதிவு பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள யூதர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்கிற ஒரு செய்தி நம்ம பார்த்திருப்போம். ஆனா அதை உடைக்கிற விதமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் வசனங்களை இறக்கி, யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பகைவனோ அவர்கள் எனக்கும் பகைவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இறைமறை வசனங்களை இறக்கி அந்த நபர்களுக்கு, அந்த யூதர்களுக்கு வந்து மறுப்பு கொடுத்திருந்தாலும், பதிலடி கொடுத்திருந்தாலும், சில முக்கியத்துவங்களை உணர்த்தும் விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வந்து வர்ணிக்கிறான். அது சில இடங்கள்ல தூதர்கள் என்ற பொதுவானதாகவும், அதே சமயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பணியை கண்ணியப்படுத்தும் விதமாகவும் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் சில வசனங்கள் எல்லாம் என்ன செய்கிறான், இறக்கி கொடுத்துருக்கான். அதை தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். இதுல முதலாவது வசனம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒமா நத்தனஸ்ஸலு இல்லா பி அம்ரி ரப்பிக். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான், நபியே உம்முடைய இறைவனினுடைய கட்டளை இருந்தால் தவிர நாங்கள் உம்மிடம் இறங்க மாட்டோம். அதாவது வானவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய கட்டளை இல்லாத நிலையில் வானவர்கள் மலக்குமார்கள் நபியின் இடத்தில் வரமாட்டார்கள். எந்த ஒரு நபியின் இடத்திலையுமே வானவர்களுக்கென்று அல்லாஹ்வினுடைய மலக்குமார்களுக்கென்று ஒரு கட்டளை இருக்கும். அந்த கட்டளை இருந்தால் மட்டும்தான் நபியை சந்திக்க வருவார்கள் என்ற செய்தியை நம்மால் இந்த இடத்தில் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் தஆலா தன் திருமறை சொல்றான், வ இன்னஹு தன்சீலு ரப்பில் ஆலமீன் நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக லிதகூன மினல் முந்திரி. அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல தான் ரொம்ப ஒரு அழகிய கண்ணியமான வார்த்தையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பயன்படுத்துறான். அது கண்ணியம் அப்படிங்கிற வார்த்தையை விட அவர்களுக்கு என்ன பொறுப்புகளாக என்ன நிலையில் அவர்கள் இருந்தார்கள் என்பதையும் அது உணர்த்துகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ் இருக்கிறான் இல்லையா, அவனால் இது இறக்கப்பட்டதாகும். எது? இந்த வேதம். நபி நீங்க எச்சரிப்பவர்களில் ஒருவராக இருக்க வேண்டும், எச்சரிப்பவங்கள்ல ஒருவராக இருக்க வேண்டும். இத உம்முடைய உள்ளத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்பிக்கைக்குரிய ஆத்மாவாகிய யாரு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூலியமா தான் அவன் என்ன செஞ்சான், இறக்கினான் அப்படின்ற செய்தி பார்க்க முடியுது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் எப்படி படுத்துறான், ஜிப்ரீல்னு சொல்லியிருக்கலாம், தூதர்னு சொல்லியிருக்கலாம், இறை செய்தியை கொண்டு வரக்கூடிய வஹியை கொண்டு வரக்கூடியவர்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அல்லாஹ் எப்படி சொல்றான், நம்பிக்கைக்குரிய ஆன்மா என்று அல்லாஹ் தஆலா அவர்களை சிலாகித்து சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தெளிவுபடுத்துகின்ற விதத்திலேயும் அதே சமயத்தில் யூதர்களுக்கு பதிலடி கொடுக்கிற விஷயத்திலையும் அல்லாஹ் என்ன செய்றான், இந்த பூங்களை கடைபிடிக்கிறான் அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. அது மாத்திரம் இல்லாம அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அவங்க செய்யறது சொல்றாங்க, இன்னல்லாஹ் கால மன் ஆதலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். அதாவது இது ஒரு பொதுவான செய்தி, ஹதீஸ். இது புகாரில இடம்பெறக்கூடிய செய்தி. என்ன அப்படின்னு சொன்னா, யார் என்னுடைய நேசனை பகைத்து விடுகிறாரோ, பகைத்து கொள்கிறாரோ, அல்லாஹ்வோடு அவர்கள் போர் பிரகடனம் செய்றாங்க, போர் செய்யறாங்க அல்லாஹ்வோட. எப்படி சொல்றாங்க? அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில் வரக்கூடிய செய்தி, யார் வந்து ஒரு நேசர், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு நேசரிடத்தில் ஒருவர் சஞ்சரவு செய்கிறாரோ, தொந்தரவு செய்யும் விதமாக, இடையூறு செய்யும் விதமாக, பகைக்கும் விதமாக ஏதேனும் ஒரு காரியத்தில் ஈடுபட்டாங்கன்னா அவங்க அல்லாஹ்வோடு போர் செய்யறதுக்கு சமம்.
அல்லாஹ்வோட போர் செய்யற மாதிரி ஒன்றான விஷயம் அது அப்படின்ட்டு அபூ ஹுரைரா அவங்க ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் இடம்பெறுது. அப்போ அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நன்கு புரிந்து கொள்ளுங்கள், இது பொதுவான ஒரு விதி. இது வந்து மலக்குமார்களுக்கு மட்டும்தான் சொல்லப்படலை இந்த இடத்துல, இது பொதுவான ஒரு ஹதீஸ். அப்போ மனிதர்கள் அளவில் நாம் பார்த்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்கள் நம்மில் யார் என்பது நமக்கு தெரியாது. எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் பிடித்தமானவர்களா இருக்கணும், அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீக் தரணும் இன்ஷா அல்லாஹ். ஆனா அதே சமயத்துல நம்மில் சிலர் நம்மளோட கூட இருப்பாங்க, பார்க்கறதுக்கு ஒண்ணுமே செய்யாத மாதிரி தெரியும், பெரிய லெவலில் எதுவும் அமல்லாம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனா அவங்க தான் நம்மளோட மிகச்சிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு அதையும் சரியா படிச்சிருப்போம் நம்ம, சரியா? அப்போ அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல ரொம்ப நெருக்கமாகவும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சற்றும் பிசகாமல் செய்து முடிப்பவர்களாகவும் வானவர்கள் மலக்குமார்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய விஷயத்தில் இவர்கள் யூதர்கள் இப்படி நடந்து கொண்டதுனால அல்லாஹ் தஆலா இன்னும் அவர்களை மேன்மைப்படுத்தும் விதமாக பல விஷயங்களை சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரமல்ல, இவங்க வந்து எந்த அளவுக்கு மோசமானவங்க நம்ம பார்த்தோமே இல்லையா? யூதர்கள் நபிமார்களே கொலை செஞ்சவங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கொலை செய்ய முடியாது. ஏன்? அவங்க வானவர் மலக்குமார் மலக்கவங்க. அப்படிங்கும்போது அவங்கள இப்படி டைரக்டா அவங்கள வந்து என்ன செய்ய முடியாது, அஃபெக்ட் பண்ண முடியாது, அவங்க தொந்தரவு செய்ய முடியாது, இடையூறு கொடுக்க முடியாது. அப்படிங்கும்போது அப்ப என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் என்ன பண்றாங்கன்னா, நல்ல அவர்களுக்கு உள்ள அந்த பெயரை கெடுக்கும் விதமாக பல காரியங்களை ஈடுபடுறாங்க. அதனுடைய விளைவு தான் அவங்களுடைய இந்த எதிர்ப்புக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற நம்ம அந்த செய்த மாதிரி செய்ய முடியுது, புரிந்து கொள்ள முடியுது. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த விடயத்தை பொறுத்தவரையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எந்த அளவுக்கு மகத்துவத்தை பெற்றிருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சரி, இப்ப இதெல்லாம் போகட்டும். சுருக்கமா சொல்றதா இருந்தா மலக்குமார்களை எப்படி நம்ம நம்பிக்கை கொள்றது? அவங்க எப்படி நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னா, அவங்க ஆவி ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தப்பான விளக்கங்களையும் கொடுத்து உருவமற்றவர்கள் அப்படியான ஒரு சிந்தனை எல்லாம் மக்களுக்கு மத்தியில புகுத்தி தவறான பெயர்களையும் உருவாக்கி வச்சிருந்தாங்க. சரிங்களா? ஆனா அப்படி அல்ல. நம்ம வைக்க வேண்டிய நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, சுருக்கமா சொல்றதா இருந்தா அவர்கள் படைக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் என குறிப்பிட்ட சில பண்புகளும் உண்டு, சில செயல்பாடுகளும் உண்டு. அதே மாதிரி அவர்களுக்கென்று சில முக்கிய கடமைகள் இருக்கிறது, பொறுப்புகள் இருக்கிறது, அவர்களுக்கு என்று சொல்லி சில பெயர்களும் உண்டு அப்படின்றத இந்த இடத்துல புரியும். இதுதான் நம்ம வைக்க வேண்டிய மிக சுருக்கமான ஒரு அளவுகோல் இன்ஷா அல்லாஹ். இதுல ஒவ்வொன்றையும் நம்ம வரக்கூடிய தொடர்கள்ல இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். அப்போ மலக்குமார்களை பொறுத்தவரையில் நான் நம்பிக்கை வைக்க வேண்டிய விஷயம் சிலது இருக்கிறது, அதை சரியாக நாம் புரிந்து கொண்ட என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். மலக்குமார்களை பொறுத்தவரையில அவர்கள் கூடுதலான சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் இருக்குதுன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான்.
அவங்க அல்லாஹுவிடத்திலிருந்து இறைமறை செய்தி, அல் குர்ஆனினுடைய இறைமறை வேதங்கள் வசனங்களை நபிமார்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிக அளப்பரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பணியை அவங்க செஞ்சாங்க. அப்போ அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி அது மட்டும்தானா அப்படின்னு சொன்னா கிடையாது. இன்னும் சில பொறுப்புகளும் நம்பிக்கை சார்ந்த அடிப்படையில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்ல அதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 8க்கான கேள்வி: யார் என் நேசரை பகைத்தானோ அவன் என்னுடன் போர் பிரகடனம் செய்து விட்டான் என்ற நபிமொழி எந்த கிதாபில் இடம்பெறுகிறது? இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.